Madan Gowri வந்து ஃபஸ்ட்டு அவர் ஒரு இன்ஸ்பிரேஷனல் கேரக்டர். அதாவது சொசைட்டியில் வந்து யாருமே எடுக்காத ஒரு ஃபீல்டை அவர் எடுத்திருக்கிறாரு. அதில் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்காரு. தமிழ்நாட்டில் ஒரு லீடிங் யூடியூபராக அவர் வளர்ந்துருக்கிறார். உண்மையிலே அது பாராட்ட வேண்டிய விஷயந்தான். ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வரைக்கும் நல்லா தான் இருந்தார். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் வந்து நிறைய பேரை மேனிப்புலேட் பண்ணுது. நிறைய பேர் வந்து அவங்களுக்கே தெரியாமல் அவங்களுடைய மைண்டுக்குள்ளே பூந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய வேலையை வந்து பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி Madan Gowri மாதிரியான ஆள், அவங்களுக்குலாம் வந்து பெருசாக கண்டென்ட் தெரியாது, ஸ்டஃப் தெரியாது. அவங்களுக்கு வந்து ஏதோ நியூஸ் பேப்பரில் வரதை படிப்பாங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்க, அவ்வளோதான். இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட ஒரு இன்டலெக்சுவல் அல்லது ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர் போய் உட்காந்து வாங்கலாம் சும்மா ஒரு டீ குடிப்போம் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிற அந்த கேப்பில், டீ குடிக்கிற அந்த கேப்பில் பேசக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல, அவங்களுக்கே தெரியாமல் அவங்க மைண்டுக்குள்ளே அதை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம கேமராமேன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு வந்து பெருசாக ஐடியாலஜி எதுவுமே இருக்காது. நான் வாய் தம்பி சும்மா டீ குடிப்போம் அப்படின்னு கூப்பிட்டு போகிறேன். கூட்டு போய் டீ குடிக்கிற கேப்பில் இந்த கவர்மெண்ட் என்னப்பா இவனுங்க ஏதோ ஹிந்து ஹிந்துன்னு சொல்லிட்டு இருக்கானுங்க, வேதம் கீதம்னு சொல்கிறானுங்க, சாமியெல்லாம் இல்லைப்பா அப்படி இப்படின்னு நான் கேஷுவலாக பேசுகிறேன்னா அந்த பையனுக்கு சும்மா என் கூட ஃப்ரெண்ட்லியாக பேசணுமேன்றதுக்கு அவனும் பேசுவான். ஆனால் பேசி முடிச்சுட்டு அவன் வீட்டுக்கு போய் நைட்டு படுத்து தூங்கும்போது நான் சொன்னதை அவனுக்கே தெரியாமல் அவன் மனசில் அது ஒரு பண்பு பதிவை உருவாக்கியிருக்கும். நாளைக்கு யாரோ ஒருத்தர் அவங்கக்கிட்ட வந்து சாமியை பற்றி ஏதோ பேசும்போது நான் பேசுனதை எனக்கே தெரியாமல், சாரி அவனுக்கே தெரியாது, நான் பேசுனதை அவனுக்கே தெரியாமல் என்னுடைய வார்த்தைகள் அவன் வாயிலேருந்து வெளியே வரும். இப்படி அவனுடைய வாய் வழியாக பூந்து பிரெயினை மேனிப்புலேட் பண்ணக்கூடிய அந்த டெக்னிக் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் இக்கோ சிஸ்டமில், குறிப்பாக லெஃப்ட் விங் இக்கோ சிஸ்டமில் அது வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்பட்ட நபர்களில் ஒருத்தர் தான் Madan Gowri.